லோக்மானிய திலகர், சந்திரசேகர் ஆசாத் ஆகியோரின் பிறந்த நாளான இன்று அவர்களுக்கு பிரதமர் narendramodi அஞ்சலி செலுத்தியுள்ளார். இதுகுறித்து சமூக ஊடகத்தில் பதிவிட்டுள்ள அவர், இந்திய சுதந்திர இயக்கத்தின் உணர்வை அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் தூண்டுவதில் முக்கிய பங்கு வகித்த ஒரு முன்னோடி தலைவர் லோக்மானிய திலகர் என்று குறிப்பிட்டுள்ளார். அறிவின் சக்தியிலும் மற்றவர்களுக்கு சேவை செய்வதிலும் நம்பிக்கை கொண்ட ஒரு சிறந்த சிந்தனையாளராகவும் அவர் இருந்தார் என்றும் பிரதமர் கூறியுள்ளார். சந்திரசேகர் ஆசாத்தின் பிறந்த நாளை முன்னிட்டு பிரதமர் வெளியிட்டுள்ள பதிவில் இணையற்ற வீரம் மற்றும் மன உறுதியின் உருவமாக ஆசாத் திகழ்ந்தார் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவின் சுதந்திரத்திற்கான தேடுதலில் சந்திரசேகர் ஆசாத்தின் பங்கு மிகவும் மதிக்கத்தக்கது என்றும், நமது இளைஞர்கள் நீதிக்காகவும் தைரியத்துடனும் உறுதியுடனும் நிற்க ஊக்குவிக்கிறது என்றும் பிரதமர் narendramodi தனது பதிவில் தெரிவித்துள்ளார். புதிய தொழில்நுட்பங்களும் செயற்கை நுண்ணறிவும் பின்பற்றப்பட்ட போதிலும் மனித சக்தி மற்றும் தொழிலாளர்களின் சேவை இன்னும் தேவைப்படுவதாக மத்திய தொழிலாளர் நலன் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். புதுதில்லியில் மூன்றாவது உலகளாவிய தொழில் உறவுகள் குறித்த உச்சி மாநாட்டில் உரையாற்றிய அவர், ஊழியர்களின் நலனுக்கு தொழில் நிறுவனங்கள், தொழிற்சங்கங்கள், அரசு ஆகியவற்றுக்கு இடையிலான ஒத்துழைப்பு மிகவும் அவசியம் என்று வலியுறுத்தினார். ரிசர்வ் வங்கியின் சமீபத்திய தரவுப்படி கடந்த பத்தாண்டுகளில் பதினேழு கோடி வேலைவாய்ப்பு உருவாக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பில் பதினாறு கோடி புதிய ஊழியர்கள் பதிவு செய்துள்ளனர் என்ற தகவலையும் அமைச்சர் தெரிவித்தார். அடுத்த ஐந்தாண்டுகளில் ஐந்து கோடி புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாக அமைச்சர் மாண்டவியா கூறினார். சர்வதேச மோதல்களை அமைதியான முறையில் தீர்ப்பதற்கான வழிமுறைகளை வலுப்படுத்துவதற்கான தீர்மானத்தை ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சில் ஏற்றுக்கொண்டுள்ளது. நியூயார்க்கில் உள்ள ஐக்கிய நாடுகளின் தலைமையகத்தில் பன்முகத்தன்மை மற்றும் சர்ச்சைகளுக்கு அமைதியான தீர்வு மூலம் சர்வதேச அமைதி மற்றும் பாதுகாப்பை மேம்படுத்துவது குறித்த ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் உயர்மட்ட திறந்த விவாதம் நடைபெற்றது. இதில் தீர்மானம் இரண்டாயிரத்து எழுநூற்று எண்பத்தி எட்டு பதினைந்து உறுப்பினர்கள் கொண்ட பாதுகாப்பு கவுன்சிலால் ஒருமனதாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்த தீர்மானம் ஐநா சாசனத்தின் பிரிவு முப்பத்து மூன்றில் கோடிட்டு காட்டப்பட்டுள்ள வழிமுறைகளை திறம்பட பயன்படுத்த அனைத்து ஐநா உறுப்பு நாடுகளையும் வலியுறுத்துகிறது. இந்த விவாதத்தில் பேசிய இந்தியாவின் ஐநாவுக்கான நிரந்தர தூதர், சர்வதேச அமைதி மற்றும் பாதுகாப்பை மேம்படுத்துவது குறித்து விவாதிக்கும் போது உலகளவில் மதிக்கப்பட வேண்டிய சில அடிப்படை கொள்கைகள் உள்ளன என்பதை அங்கீகரிப்பது அவசியம் என்றும், அவற்றில் ஒன்று பயங்கரவாதத்தை முற்றிலுமாக ஒழிப்பது என்றும் தெரிவித்தார். இந்திய விமானப்படையில் அறுபது ஆண்டுகளுக்கு மேல் சேவையில் இருந்த ரஷ்ய தயாரிப்பான மிக் இருபத்தி ஒன்று போர் விமானங்கள் செப்டம்பர் மாதத்தில் ஓய்வு பெற உள்ளன. இந்திய விமானப்படையின் தொன்னூற்று மூன்று ஆண்டுகால வரலாற்றில் எந்த ஒரு போர் விமானமும் மிக் இருபத்தொன்று அளவுக்கு நீண்ட காலம் சேவையில் இருந்ததில்லை. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டுகளில் முதன்முறையாக மிக் இருபத்தொன்று விமானங்கள் இந்திய விமானப்படையில் சேர்க்கப்பட்டன. அதன் பின்னர் இந்தியாவின் போர் திறனை மேம்படுத்த எண்ணூற்று எழுபதற்கு மேற்பட்ட மிக் இருபத்தி ஒன்று ரக விமானங்கள் வாங்கப்பட்டன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்து, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்று ஆகிய ஆண்டுகளில் நடந்த இந்தியா பாகிஸ்தான் போர்கள், ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது கார்கில் மோதல், இரண்டாயிரத்து பத்தொன்பது பாலாகோட் வான்வழி தாக்குதல் ஆகியவற்றில் மிக் இருபத்தொன்று விமானங்கள் முக்கிய பங்காற்றின. எனினும் மிக் இருபத்தி ஒன்று விமானங்கள் அடிக்கடி விபத்துக்குள்ளாகும் காரணத்தால் அவை பறக்கும் சவப்பெட்டி என்ற அவப்பெயரையும் பெற்றன. இதுவரை நானூறுக்கு மேற்பட்ட மிக் இருபத்தொன்று விமானங்கள் விபத்துக்குள்ளாகின. இதில் இருநூறுக்கு மேற்பட்ட விமானிகள் மற்றும் சில பொதுமக்கள் உயிரிழந்தனர். பாந்தர்ஸ் என்று அழைக்கப்படும் விமானப்படையின் இருபத்தி மூன்றாம் படைப்பிரிவின் வசமுள்ள இறுதி மிக் இருபத்தொன்று விமானங்களுக்கு சண்டிகர் விமானப்படை தளத்தில் வரும் செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி பிரியாவிடை அளிக்கப்படுகிறது. மிக் இருபத்தொன்று விமானங்களுக்கு பதிலாக உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட தேஜஸ் இலகுரக போர் விமானங்களை சேவையில் இணைக்க இந்திய விமானப்படை திட்டமிட்டுள்ளது. திருப்பதி லட்டு சர்ச்சையை தொடர்ந்து நீர், நெய் உள்ளிட்ட பிரசாதங்களின் மூலப்பொருட்களை ஆய்வு செய்யும் பிரத்யேக ஆய்வகத்தை திருப்பதி திருமலை தேவஸ்தான அறங்காவலர் குழு தலைவர் பி ஆர் நாயுடு திறந்து வைத்தார். இதுவரை வெளிமாநிலங்களில் இருந்து சோதனை முடிவுகளை பெற்று வந்தது குறிப்பிடத்தக்கது. கேரள முன்னாள் முதலமைச்சர் அச்சுதானந்தத்தின் உடல் இன்று மாலை அவரது சொந்த ஊரில் தகனம் செய்யப்படவுள்ளது. இதற்காக திருவனந்தபுரத்தில் இருந்து அவரது சொந்த ஊரான ஆலப்புழாவுக்கு அச்சுதானந்தனின் உடல் எடுத்துச் செல்லப்படுகிறது. அவருக்கு அஞ்சலி செலுத்த வழிநடுக மக்கள் பெருமளவில் திரண்டதால் மக்கள் முப்பது கிலோமீட்டரை கடக்கவே எட்டு மணி நேரத்திற்கு மேல் ஆகியுள்ளது. சொந்த ஊரில் உள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அலுவலகத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு இன்று மாலை இறுதிச் சடங்கு நடைபெறவுள்ளது. கால்நடை மருத்துவ படிப்பில் ஏழு புள்ளி ஐந்து சதவீத அரசு பள்ளி மாணவர்களுக்கான கலந்தாய்வு இன்று தொடங்குகிறது. ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் இடஒதுக்கீட்டின் கீழ் அரசு பள்ளி மாணவர்களுக்கான கலந்தாய்வு இன்று நடைபெறுகிறது. கால்நடை மருத்துவ அறிவியல் மற்றும் பராமரிப்பு படிப்புகளுக்கு அறுநூற்று அறுபது இடங்கள் உள்ளன. பதிவு மற்றும் கல்லூரி வளாக விருப்பத்தை ஆன்லைனில் பதிவு செய்ய நாளை கடைசி நாளாகும். உதகை அருகே உள்ள பைக்காரா படகு இல்லம் இன்றும் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. பைக்காரா படகு இல்லம் செல்லும் சாலையில் ஃபாஸ்டாக் கட்டண அமைக்கும் பணி நடைபெறுகிறது. பைக்காரா படகு இல்லத்திற்கு வருவதை சுற்றுலா பயணிகள் தவிர்க்குமாறு வனத்துறையினர் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.